மரங்கள் இல்லாம வாழ முடியுமா?
முடியாது.
இன்னைக்கு நம்ம என்ன காற்றை சுவாசிக்கிறோம்? உள்ளார இழுக்கிறது என்ன? ஆக்சிஜன். வெளியே விடுறது என்ன?
Carbon
Carbon dioxide. மரம் என்ன பண்ணுது? அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பண்ணுது. அப்ப நீங்க விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடும் உங்களுக்கு தேவையான ஆக்சிஜனும் மரத்துல இருந்து வரலாம்னா எங்க இருந்து வரும்? இன்னைக்கு யாராவது வந்து அன்னைக்கெல்லாம் நம்மளாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது பஸ் ஸ்டாண்டோ ரயிலோ போனோம்னா பைப் எங்க இருக்குன்னு போய் தண்ணி குடிப்போம்.
ஆமா.
இன்னைக்கு யாராவது பைப்பை நோக்கி போறோமா?
இல்ல.
எல்லாருமே கையில என்ன வச்சிருக்கிறோம்?
வாட்டர்.
வாட்டர் பாட்டில் வச்சிருக்கோம். அப்ப இந்த காத்தை சுத்தம் பண்ணக்கூடிய வல்லமை எந்த டெக்னாலஜி கிட்டையும் கிடையாது, இயற்கை கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை செய்யக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த செயல் செய்யக்கூடியது மரங்கள். எவ்வளவோ எண்ணற்ற பயன்கள் வந்து இதுல சதுப்பு நில காடுகள்னால இருக்கு. அட்லீஸ்ட் இப்ப நாச்சுக்கு இதை புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு மரத்தினுடைய, ஏன்னா இயற்கையை அழிச்சிட்டு எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது. இதையெல்லாம் கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி பண்ணணுங்கிற எண்ணம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு மரத்தை பாதுகாக்கிறதுல வருதுன்னா எவ்வளோ அறியாமையில இருக்காங்கன்னு. இன்னைக்கு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களை வந்து தியாகி செந்தில் பாலாஜின்னு புலகாங்கிதம் அடைஞ்சாரு முதல்வர். அதே மாதிரி முப்பெரு விழாவில் அடாடாடாடாடான்னு புலகாங்கிதம் அடைஞ்சார். இது அவங்க சொத்து இல்லை மகாலட்சுமி. பார்த்துட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்குமே சொல்றேன், நம்மளுடைய சொத்து சுரண்டப்படுது.
நிச்சயமா.
நம்ம பாக்கெட்ல இருந்து எடுக்கிற பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ மட்டும் நம்ம காசு இல்லை. இந்த பிரபஞ்சம் அனைவருக்குமானது. நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகா.
இருக்கக்கூடிய அதாவது மக்களின் அடிப்படை தேவைகள் தான் இப்படி பிரச்சனையா இருக்குன்னா, இயற்கை சார்ந்து பல பிரச்சனைகளும் இருக்கு அப்படின்றது நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா பேசிட்டு வராங்க. குறிப்பா மரங்களின் மாநாடு நடத்தியப்போ எந்த சாதியின் ஓட்டை கவருவதற்காக சீமான் செய்கிறார் அப்படின்னாங்க. ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு கூட ரொம்ப வன்மையா கண்டிச்சாங்க. ஆனா இதே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் சதுப்பு நில காடுகளின் மாநாடுன்னு சொல்லி நடத்திருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இன்னைக்கு யார் ஒருத்தரும் மரங்கள் இல்லாமல் வாழ முடியுமா?
முடியாது.
இன்னைக்கு நம்ம என்ன காற்றை சுவாசிக்கிறோம்? உள்ளார இழுக்கிறது என்ன? ஆக்சிஜன். வெளியே விடுறது என்ன?
Carbon
Carbon dioxide. மரம் என்ன பண்ணுது? அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பண்ணுது. அப்போ நீங்கள் விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடும் உங்களுக்கு தேவையான ஆக்சிஜனும் மரத்தில் இருந்து வரலான்னா எங்கேருந்து வரும்?
நிச்சயமா.
இப்போ இன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் வா இன்னைக்கு யாராவது வந்து அன்னைக்கெல்லாம் நம்மளாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது பஸ் ஸ்டாண்டோ ரயிலோ போனோம்னா பைப் எங்கே இருக்குன்னு போய் தண்ணி குடிப்போம்.
ஆமா.
இன்னைக்கு யாராவது பைப்பை நோக்கி போகிறோமா?
இல்ல.
எல்லாருமே கையில் என்ன வச்சிருக்கிறோம்?
பாட்டில்.
வாட்டர் பாட்டில் வச்சிருக்கோம். இன்னும் வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துல எல்லாருமே என்ன வச்சிருப்போம்னா ஆக்சிஜன் சிலிண்டர் கையில் வச்சிருப்போம். தண்ணி பாட்டில் ஒரு கையிலையும் சிலிண்டர் ஆக்சிஜன் சிலிண்டர் ஒரு கையிலையும். ஏன்னா இன்னைக்கு வந்து சுத்தமான ஆக்சிஜன் இல்லை. நீங்க சென்னை ரோட்ல போய் பாருங்க, இன்னைக்கு சுத்தமான காத்து இருக்கா? எவ்வளோ புழுதி, எவ்வளோ பொல்யூஷன். அப்ப இன்னைக்கு ஒரு சுவாசிக்கிறதுக்கு சுத்தமான காத்து இல்லை. அப்ப இந்த காத்தை சுத்தம் பண்ணக்கூடிய வல்லமை எந்த டெக்னாலஜி கிட்டையும் கிடையாது, இயற்கை கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை செய்யக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த செயல் செய்யக்கூடியது மரங்கள். அப்ப அந்த மரத்துக்கு ஒரு மாநாடு நடத்தும் போது அதை எப்படி நீங்க கேலியா பார்க்க முடியும்?
கண்டிப்பா.
கேலி கிண்டல் பண்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க. ஒரு மரத்துக்கு மாநாடு நடத்துறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு புனிதமான விஷயம் இல்லையா? அப்ப மரம் இல்லாம இன்னைக்கு வாழ்ந்துட முடியுமா?
நிச்சயமா.
அப்போ இன்னைக்கு மாங்க்ரூவ் ஃபாரஸ்ட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா லெவல்ல வந்து டிசம்பர்ல வந்து இந்தியா கான்க்ளேவ் பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
அவங்க வந்து சென்னையில வந்து ஃபர்ஸ்ட் டைமா இந்தியாவில் வந்து மாங்க்ரூவ் கான்க்ளேவ் பண்றாங்க. ஏன்னா இந்த இந்த சதுப்பு நில காடுகளாகட்டும் இல்லை வந்து அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்க, இது வந்து வெப்ப மண்டலம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துணை வெப்ப மண்டலம், கடலோர பகுதிகளில் வந்து இது அதிகமாக இருக்கும். இது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஒரு அருமையான இது. வெள்ளம் வரும்போதோ இல்லை வந்து கடல் நீர்லேருந்து உப்பு வந்து இந்த சைடு வந்து வெளியே வந்து உங்களுக்கு டேபிள் வாட்டரில் அண்டர் கிரவுண்ட் வாட்டரில் படிக்காமல் இருக்கிறதுக்கோ ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து இது சால்வ் பண்ணுது. பல்லுயிர் பெருக்கத்துக்காகட்டும் எவ்வளவோ எண்ணற்ற பயன்கள் வந்து இதுல சதுப்பு நில காடுகள்னால இருக்கு. அட்லீஸ்ட் இப்ப நாச்சுக்கு இதை புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு மரத்தினுடைய, ஏன்னா இயற்கையை அழிச்சிட்டு எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது.
நிச்சயமா.
ஏன்னா மனிதனே இயற்கையினுடைய படைப்பு. நீங்க எங்கேயாவது செயற்கையா? நம்ம நம்ம இயற்கையினுடைய படைப்பு.
இல்ல.
அப்ப நம்மளை படைத்த இயற்கையை அழிச்சிட்டு நம்மளால ஒரு செயற்கையான வாழ்க்கை வாழ முடியுமா?
முடியாது.
அப்ப நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிதைஞ்சு போயிடும். அப்ப இன்னைக்கு சீமான் வந்து இந்த மாதிரி மரங்களின் மாநாடு எடுக்கிறாருன்னா அது பார்க்கிறவங்களுக்கு ஒரு கிண்டல் நையாண்டியா இருந்தாலும் அதனுடைய ஆழமான நோக்கத்தை பொருளர் போய் பார்த்தா யாருக்கும் இதை விமர்சிக்கணுங்கிற எண்ணம் கூட வராது. அந்த மரத்தினுடைய அந்த புனிதத்தன்மை புரிஞ்சா, அந்த மரத்தினுடைய தேவை புரிஞ்சா, நம்மளுடைய படைப்பினுடைய உண்மை புரிஞ்சா, இதையெல்லாம் கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி பண்ணணுங்கிற எண்ணம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு மரத்தை பாதுகாக்கிறதுல வருதுன்னா எவ்வளோ அறியாமையில இருக்காங்கன்னு நமக்கு தெரியலையா?
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இப்ப இந்த செப்டம்பர் இருபத்தி மூணு நடத்துறாங்கன்னா அதை நான் வரவேற்கிறேன். பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படின்பாங்க. அட்லீஸ்ட் இப்ப நாச்சுக்கு நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யறீங்க.
இல்ல, சீமான் அவர்களே வாழ்த்து தான் சார் சொன்னார்.
ஆ, யாருங்க வாழ்த்து சொல்லாம இருக்க முடியும்? இப்ப நமக்கு திமுக மேல எவ்வளவு விமர்சனம் இருக்கு. நீங்க மாங்குருவ் மாநாடு கான்கிளேவ் நடத்துறது வந்து தப்புன்னு நம்ம சொன்னோம்னா நம்ம எவ்வளவு பெரிய அறியாமையில இருக்கணும்னு அர்த்தம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நமக்கு என்ன மகாலட்சுமி, எங்கேயா இருந்தாலும் இயற்கை பாதுகாக்கப்படணும், சுற்றுச்சூழலியல் வந்து சிறப்பா இருக்கணும். மனிதனுடைய வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, இந்த பூமியானது இந்த பிரபஞ்சமானது அனைத்து உயிர்களுக்குமானது.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பின் அடிப்படையில அனைத்து உயிர்களும் ஒண்ணுதான். இது இது மனிதர்கள்ங்கிறது ஒன்றும் பெரிய கொம்பு கிடையாது. அப்ப நம்ம வாழக்கூடிய சமுதாயத்துல நாயும் வாழணும், பன்னியும் வாழணும், சிங்கமும் வாழணும், புலியும் வாழணும், கரடியும் வாழணும்.
நிச்சயம்.
எந்தெந்த உயிரினங்கள் இருக்கோ அத்தனை உயிரினங்களுக்கும் உண்டான இடம் இது. அப்ப இயற்கைங்கிறது நம்ம மனிதனுக்கு மட்டும்தான் படைக்கப்பட்டது இல்லை. அப்ப மனிதனுடைய ஒரு மோசமான ஆதிக்க சிந்தனை என்னன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க பாசிசம் அரசு, பாசிச அரசுன்னு. ஒவ்வொரு தனி மனிதனும் பாசிஸ்டா இருக்கான்.
கண்டிப்பா.
ஏன்னா அவன் சிறப்பா வாழணும், அவ்வளவுதான். அதுக்காக அந்த தெருவில் இருக்க உயிரினங்கள் என்ன என்ன, பறவைகள் என்ன ஆனா என்ன, அதை பத்திலாம் கவலையே கிடையாது. என் குடும்பம் நான் நல்லா இருக்கணும். அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் பாசிஸ்டா இருக்கும் பாருங்க. அப்ப இந்த மாதிரி மக்கள்கிட்ட இந்த சிந்தனைகளை மாத்தணும். ஆட்சி மாற்றங்கிறது வந்து அதிகார மாற்றங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அது மட்டும் முக்கியம் இல்லை. அது ஒரு பக்கம் தப்பு செய்யறவங்க ஆட்சியை விட்டு போகணும்னாலும் மக்கள் வந்து இன்னைக்கு கரெக்ட் ஆயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அப்ப அந்த கரப்டட் பீப்புளை நீங்க கரெக்ட் பண்ண வேண்டியது ஒவ்வொரு சமுதாய சிந்தனை உடைய ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாகவும் நான் பார்க்கிறேன். அதுல இந்த திமுக வந்து இப்ப இந்த செப்டம்பர்ல எடுத்த இந்த மாநாடு வரவேற்கத்தக்கது.
சார், என்ன ஒண்ணு, இப்ப சீமான் அவர்கள் நடத்துகிறார் அப்படின்னும் போது அவர் ஆட்சி அதிகாரத்துல இல்ல, ஆனா மக்களுக்கு அதை ஒரு தொண்டாக சேவையாக செய்கிறார். ஆனா இவங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்து அந்த மாநாடு நடத்துறாங்க, மரங்களின் மாநாடு. ஆனால் ஒரே இன்னொரு பக்கம் மலைகள், மணல்கள் எல்லாமே திருடப்படுது. இதுவும் நடக்குது இல்ல சார் அரசாங்கத்துல. சோ அதை கட்டுப்படுத்த முடியாத அரசாங்கம் இதை மட்டும் நடத்துவதால் என்ன பயன் அப்படின்ற கேள்வியும்
இல்ல, அதைத்தான் நீங்க நோக்கம் வந்து பெரியதா இருக்கணும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள சிந்தனை வந்து பறந்து விரிந்த எல்லாத்துலேயும் ஒரு பொது நோக்கம் வேணும். இன்னைக்கு வந்து காடு மலை இந்த எல்லாத்தையுமே எந்த மனிதனாவது ஒரு ஒரு துகள் மண்ணை உண்டு பண்ண முடியுமா?
முடியாது,
ஒரு சின்ன செடியை உங்களால உண்டு பண்ண முடியுமா?
முடியாது,
ஏதாவது ஒன்றை உங்களால உண்டு பண்ண முடியுமா இந்த உலகத்துல?
இல்ல.
எல்லாமே நீங்க ஒரு வடிவம் இன்னொரு வடிவமா மாத்தலாம். அது உங்களால இல்லை, இயற்கையிலேயே அதுக்குண்டான வழிமுறைகள் இருக்கிறனால அதை நீங்க பண்ண முடியும். நீங்க வந்து you can change from one form to an another form, you cannot create a matter. அப்ப அந்த அளவுக்கு நம்மளுடைய பிறவி அல்ப பிறவி. நம்ம நினைச்சிட்டு ஆ நான் யாரு தெரியுமா, மனுஷன், ஒன்னு அஞ்சு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அப்போ நம்ம இந்த இயற்கையினுடைய கொடையை போற்றி பாதுகாக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அது எப்பேற்பட்ட வடிவத்தில் இருக்கக்கூடிய இயற்கையினுடைய செல்வங்களா இருந்தாலும், அது மண்ணா இருந்தாலும், மலைகளா இருந்தாலும், மரமா இருந்தாலும், நதிகளா இருந்தாலும், எதா இருந்தாலும் இயற்கையை பாதுகாத்தா மட்டும்தான் நம்ம சுபிட்சமா சுகமா ஆரோக்கியமா நிம்மதியா வாழ முடியும். அப்போ இன்னைக்கு அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து என்னன்னா, எதை பார்த்தாலும் காசு பணம் துட்டு மணி மணி. அப்ப எதை பார்த்தாலும் இப்ப எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியை போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்படி தெரியும்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அரசியல்வாதிகளுடைய கண்ணுல எதெல்லாம் வந்து பணமா தெரியுதோ அதை பூரா காசு பண்ணிடுறான்.
இது ரொம்ப மோசமான சூழ்நிலையில இருக்கும். அதுக்கு தான் சொல்றேன், இதுக்கு பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும். அப்ப இந்த மாதிரி ஒரு அநியாயங்கள் அட்டுழி நிறைய கேட்குறாங்க. இன்னைக்கு மண்ணு திருட்டுக்கெல்லாம் கேட்டு உயிரை விட்ட சமூக ஆர்வலர்கள் எத்தனை பேர்?
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
இன்னைக்கு மண்ணு நீங்க எடுக்கிறதுக்காக எத்தனை பேர் அடித்து கொல்லப்பட்டார்கள், வண்டி ஏற்று கொல்லப்பட்டார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களை வந்து தியாகி செந்தில் பாலாஜின்னு புலகாங்கிதம் அடைஞ்சாரு முதல்வர். அதே மாதிரி முப்பெரு விழாவில் அடாடாடாடாடான்னு புலகாங்கிதம் அடைஞ்சார். அவர் தேர்தல் பரப்புரையில என்னங்க சொன்னாரு செந்தில் பாலாஜி அவர்கள்? நம்மளுடைய கழக ஆட்சி வந்து அடுத்த பத்தாவது நிமிஷம் நீங்க வண்டி விட்டு மண்ணள்ளிக்கலாம்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா.
அப்ப அவரை வந்து நீங்க இன்னைக்கு தியாகி பட்டம் கொடுத்து நீங்க அவருக்கு வந்து ஒரு சிறப்பந்தஸ்தை கொடுத்து இன்னைக்கு திமுகவினுடைய வெற்றியை அந்த நபரை நம்பிதான் இருக்குதுன்னா இந்த ஆட்சி எப்படி இயற்கையை பாதுகாக்கும்?
நிச்சயமா.
அப்ப இதையெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு கட்டாயமா அவங்களுக்கு வந்து இப்ப நீங்க நல்லபடியா ஆள்றீங்களா, உங்களை திருப்பி கொண்டு வரணுங்கிறது நானே பேசுவோம். ஆனா நீங்க பேசுற பேச்சுக்கள் எல்லாம் எப்படி இருக்கு?
முரண்பாடுகள் பல இருக்கு சார்.
நீங்க கோடு போட்டா அடுத்தவன் ரோடு போட்டுறான். நீங்க பத்தாவது நிமிஷம் மண்ணை விட்டு அள்ளலாம்னா இன்னைக்கு எங்க இருக்குது மண்ணு? இன்னைக்கு அதனாலதான் கோர்ட்டே சொல்லுது, இன்னைக்கு வந்து பீச் சாண்டு அந்த ஸ்கேம் ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி சிபிஐ விசாரிக்கணும்னு ஹைகோர்ட் ஆர்டர் போடுது. அப்ப இன்னைக்கு இயற்கை வள சுரண்டல்கள் இது அவங்க சொத்து இல்லை மகாலட்சுமி. பார்த்துட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்குமே சொல்றேன், நம்மளுடைய சொத்து சுரண்டப்படுது.
நிச்சயமா.
நம்ம பாக்கெட்ல இருந்து எடுக்கிற பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ மட்டும் நம்ம காசு இல்லை. இந்த பிரபஞ்சம் அனைவருக்குமானது. அப்ப இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஒருத்தன் கொள்ளை அடிக்கிறான், இதை கூறு போட்டு வித்து காசாக்குறான்னா நம்மளுடைய சொத்தை ஆட்டையை போடுறான்னு அர்த்தம். அப்ப இதுக்கு வந்து ஒவ்வொரு இயற்கை ஆர்வலர்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இதை வந்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த அறச்சீற்றம் வரணும், அந்த நியாயமான கோபங்கள் வரணும்.
ஒவ்வொரு மனிதனும்.
எந்த இடத்துலையும் வன்முறை ஆகாது. ஆனா கேள்வி கேட்கறது எல்லாருமே வந்து அந்த இடத்துல ஒரு வண்டி வரும், நூறு பேர் நின்று கேள்வி கேட்டீங்கன்னா வண்டி எடுப்பானா மண்ணு?
கண்டிப்பா. முடியாது.
அப்ப இந்த மாதிரி விஷயங்களுக்கு தனிப்பட்ட மனிதர்களும் அவங்களுடைய மனமாற்றம் அடைந்து அவங்களுடைய உண்மை புரிந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய வாழக்கூடிய இந்த சூழலை நல்ல சூழலாகவும் கெட்ட சூழலாகவும் மாற்றக்கூடியது ஒவ்வொரு தனி மனிதன் கையிலையும் இருக்குது. வெறும் அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை. அரசியல்வாதிங்கிறது என்னங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ, முப்பத்தஞ்சு அமைச்சர் பெருமக்கள், இவங்களை தானே தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்குமே, மீதி இருக்கிறவங்களுக்குலாம் என்ன வேலை?
கண்டிப்பா.
எல்லாத்தையுமே அவங்கள மட்டும் குறை சொல்லிட்டே இருந்து மீதி இருக்கிறவங்களுக்குலாம் என்ன வேலை? அப்போ இந்த மாதிரி இடத்துல தனி மனிதர்களும் சிந்திச்சு நம்மளும் பெரிய அளவுக்கு திருந்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நம்ம திருந்தி அவங்களையும் அரசியல்வாதிகளையும் நல்ல அரசியல்வாதிகளா மாத்தணுங்கிறதுலையும் நம்ம ஒரு சபதம் எடுத்துக்கணுங்கிறத உங்க மூலியமா நேயர்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக சார். நடப்பு கால அரசியல் குறித்தும் இயற்கையின் மீது உள்ள அக்கறை குறித்தும் உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படுத்துனீங்க. நன்றி சார்.
நன்றி மகாலட்சுமி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.